எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் வந்து உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய வெளிச்சத்திலே நீங்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் நீங்கள் கடந்து போவீர்கள். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் நான்கு ஒன்று சொல்லுகிறது, அவன் கைகள் திடனற்று போயிற்று, அவன் கைகள் திடனற்று போயிற்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலன் இல்லாமல் போகிற ஒரு சூழ்நிலை. எல்லா நேரத்திலும் எல்லாருடைய கரத்திலும் ஒரு பலன் இருக்கவே இருக்காதுங்க. எல்லாரும் சொல்லலாம், எனக்கு எப்பவுமே என் கரத்தில் ஒரு பலன் இருக்கும், நான் சாப்பிடுகிற சாப்பாட்டினால் வருகிற ஒரு பலன், என்னுடைய பலன், என்னுடைய சுயம் என்கிற பலன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தன்னுடைய பலத்தை நம்பி வாழ்வாங்க. எனக்கு இருக்கிற பண பலம், எனக்கு இருக்கிற வேலை பலம், எனக்கு இருக்கிற சொத்து, எனக்கு இருக்கிற ஆள் பலம் என்று சொல்லி இதையே நம்பி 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 அநேகர் அந்த பலத்தை நம்பி வாழ்வார்கள். ஒரு நேரத்தில், ஒரு காலகட்டத்தில் அந்த பலன் உன் கைகளை விட்டு விலகும். ஒரு நாள் அந்த பலன் எல்லாம் உன் கையை விட்டு போகும். எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. என்ன தெரியுமா? ஒரு நாள் நான் ஆக்சிடென்டாக இருந்த நேரத்தில் என்னுடைய கரத்தில் இருக்கிற பலன் எவ்வளவு என்பதை நான் அன்றைக்கு தான் பார்த்தேன். என்ன, எனக்கு ஒரு மாத்திரை, ஒரு டேப்லெட்டை கூட பிரித்து போட முடியாத ஒரு சூழ்நிலை என் கரத்தில் இருந்தது. என்னுடைய விரலுக்கு அந்த பலன் இல்லை. நான் அப்போ தான் யோசித்தேன், இவ்வளவுதான் ஒரு மனுஷனுடைய பலனா? ஏன்னா அவ்வளவு மெடிசன்ஸ், அவ்வளோ டேப்லெட் எடுத்த நேரங்கள் எடுத்து பார்த்தா என்னால் எழும்பி நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன? பலனற்று போகிற ஒரு சூழ்நிலை. நீங்கள் எதையெல்லாம் இந்த காலகட்டத்திலே உலகத்திலே உங்களுக்கு பலன் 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 என்று யோசிக்கிறீர்களோ அந்த பலன் எல்லாம் திறனற்று போகிற ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். சுயத்தின் மீது ஒரு நாள் சாஞ்சிடாதீங்க. உங்கள் சொத்துக்களை நம்பி வாழாதீங்க. பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. அதிகமாக நேசிக்க நேசிக்கணும், நேசிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நம்பிக்கை வைக்காதீங்க. என் பிள்ளை பார்த்துக்குவான், என் வீட்டுக்காரர் பார்த்துக்குவார், அவர் செய்வார், இவர் செய்வார், என் தம்பி பார்ப்பான், என் அண்ணன் பார்ப்பான். எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. யாரும் லிமிட்டை கிராஸ் பண்ணி உங்களை பார்த்துக்கவே முடியாது. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாரும் விலகி போனாலும் உங்களை பாதுகாக்கிற ஒருவர் ஒருவர் இருப்பாரே ஆனால் அது நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஜீவனுள்ள ஆண்டவர் மாத்திரமே என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, திறனற்று போகிற அந்த கரத்திற்கு கர்த்தர் பலன் தர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு சொல்லுகிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். நீ கர்த்தருக்குள் உன்னை திடப்படுத்திக்கொள். உன்னுடைய இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தைக்குள் திடப்படுத்திக்கொள். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்குள் திடப்படுத்திக்கொள். எல்லாவற்றையும் இழந்து போன இந்த தாவீது பலனை இழந்து போய் உட்கார்ந்திருக்கிற நேரத்தில், எல்லா பலமில்லாமல் போகும் மட்டும் அழுத நேரத்தில் அவன் செய்த ஒரு காரியம், தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்றைக்கு நீ கர்த்தருக்குள் திடப்படுத்திக்கொள், உன்னுடைய வாழ்க்கையை திடப்படுத்திக்கொள், தைரியப்படுத்திக்கொள், முன்னேறி செல். உன்னால் முடியாது என்று நினைக்கிற இடத்திலெல்லாம் முன்னேறி செல். கர்த்தர் உன்னை ஜெயிக்கக்கூடிய கிருபையும் சத்துவத்தையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பா, என் தேவனுடைய கிருபையாய் இறங்குவீராக ராஜா. யாருடைய கரத்திலெல்லாம் பலன் இல்லை என்று நினைக்கிறார்களோ அத்தனை பேருடைய கரத்திலும் பலனை கொடுப்பீராக. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே, எல்லாருடைய கரத்திலும் ஃபினான்ஷியல் பிளெஸ்ஸிங் இந்த நாளில் இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இழந்து போன எல்லா ஆசீர்வாதம் திரும்பி கொடுப்பீராக. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வேதம் சொல்கிறபடி நாங்கள் உமக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் திடப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.